உங்களோட காதலில் பிரச்சனை மேலே பிரச்சனை போயிட்டுருக்கு, உங்களோட காதலி என்றைக்குமே உங்களை விட்டு போகக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கு வந்து ஒரு பூட்டு மட்டும் வாங்கி போட்டால் போதுங்க, உங்களோட காதலி என்றைக்குமே உங்களை விட்டு போக மாட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய கோயில் தான் பெங்களூர் கம்பளிபுராவில் இருக்கிற காட்டேரியம்மன் கோயிலுங்க. இந்த கோயிலில் பல மர்மங்களும் பல விசித்திரமான வழிபாடுகளும் நடந்துட்டு இருக்கு. ஒன்று ஒன்றா அடுத்து என்ன நடக்குது, இந்த கோயில் எங்கே இருக்குது, எப்படி இந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குங்க. ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும். வாங்க போகலாம்.
ஹே கைஸ், welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புற நானுங்கள் மகி. கைஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோன்னு பாத்தீங்கன்னா பெங்களூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கம்பளிபுரா அப்படின்ற இடத்துல காட்டேரி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோயில் பாத்தீங்கன்னா ஒரு சில மர்மங்கள் வந்து எல்லா கோயிலையும் நான் பார்த்திருக்கேன். ஆனா இந்த கோயில்ல பல மர்மங்கள் இருக்குங்க. ஒவ்வொன்றா சொல்றேன், என்னன்னு கேளுங்க. ஃபர்ஸ்ட் வந்து லவ்ல ஏதாவது நம்மளுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்ற பட்சத்துல இங்க வந்து தேங்காய் கொண்டு வந்து கட்டுறாங்க. அதே சமயம் பூட்டு கொண்டு வந்து மாட்டுறாங்க. அப்புறம் எலுமிச்சங்கனியை மிதிச்சா தனக்கு இருக்கக்கூடிய திஷ்டிகள் கழியுதுன்னு சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய அம்மன் பாருங்க, பதினெட்டு கைகளோட பயங்கரமா ஆக்ரோஷமா காட்சி அளிக்கிறாங்க. நான் நினைச்சது நடக்குது அப்படின்ற மாதிரியான பல தகவல்கள் சொல்றாங்க. வாங்க, இந்த கோயில்ல என்னதான் இருக்கு, எப்படிதான் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
இந்த கோயிலுக்கு மொத்தமாக ஒரு அஞ்சு பேர் போயிருந்தாங்க. நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் காட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்தியூரில் வந்து பத்ரகாளி அம்மன் கிட்ட சாமியை கும்பிட்டு அதுக்கப்புறம் நைட்டு ஒரு பதினொன்றரை டைமில் தாங்க நாங்கள் கிளம்பவே ஆரம்பித்தோம். ஏன் ப்ரோ உடைக்கவா?
இல்ல இல்ல அமையணும்ல.
கரெக்டாக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பதினொன்றரைக்கு கிளம்ப ஆரம்பிச்சோங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் சேரும்போது கரெக்டாக காலையில் ஏழரை மணி ஆயிடுச்சுங்க.
நம்ம எவ்வளவோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கோயில்கள் வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். இந்த கோயிலை பற்றி பல தகவல்கள் வந்து இந்த ஊர் மக்களால் சொல்லப்படுது. நிறைய சொல்றாங்க. அதுல ஒரு சில விஷயங்கள் நான் இப்ப சொல்றேன். மற்றபடி என்ன நடக்குது அப்படின்றத போய் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு துணியில ஒரு தேங்காயை சுத்தி அது அங்க பதினெட்டு கைகளோட ஒரு அம்மன் இருக்காங்க. அங்க போயிட்டு முதல்ல தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்தை கிட்டத்தட்ட ஒன்பது முறை சுத்தி அந்த ஆலமரத்துல ஏதோ ஒரு இடத்துல கட்டிட்டு வந்தா தான் வேணுனது நினைச்சது நடக்குதுன்னு சொல்றாங்க.
ಅಲ್ಲಿ ಫುಲ್ ಆಗ್ಬಿಟ್ಟಿದೆ, ಅಲ್ಲಿ ಸುತ್ತೆಲ್ಲ ಕಟ್ಟಕ್ಕೆ.
எவ்வளோ rounds?
Nine.
Nine rounds. Okay.
அதுக்கப்புறம் பூட்டு போடுற விஷயம், அதாவது நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க ஏதாவது சண்டை சச்சரவு வருது, அதெல்லாம் எதுவுமே இருக்காம நம்மளுக்கு நல்லபடியா லைஃப் போகணும் அப்படின்னா பூட்டு போட்டு அந்த குடும்பத்துல, அதாவது அந்த உறவுல எந்த பிரச்சனையுமே வராத அளவுக்கு விடுறதாங்க அந்த பூட்டு போடுற விஷயம்.
மூணாவது பாத்தீங்கன்னா திஷ்டி கழிக்கிறது. எலுமிச்சங்கனியை வச்சு சுத்தி போட்டு அதுக்கப்புறம் இடது காலில் வந்து மிதிக்கிறாங்க.
கோயில்ல காயின் ஒட்டணும். அது காயின் ஒட்டுனா வந்து நம்ம வேண்டியது நடக்கும் அப்படின்னு இங்க நம்புறாங்க. அதுக்காக நாங்களும் அதை வந்து காயின் ஒட்டணும். ஒட்டுச்சு. அதுக்கப்புறம் பூட்டு லாக் பண்றாங்க. அதாவது நம்மளோட கடன் ப்ராப்ளம், அப்புறம் லவ் ஏதாவது இருந்துச்சுனாலும் சக்சஸ் ஆகும் அப்படிங்கறதுக்காக இந்த பூட்டு போடுறாங்க. அதுக்கப்புறம் தேங்காய் தேங்காய் வ- வச்சு வேண்டிக்கணும். அது வந்து ஒன்பது வாரம் வரணுங்கிறனால நாங்க அது செய்யல. வர முடியுமா அப்படிங்கறது தெரியல. ஆனா வேண்டிக்கிட்டா கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு இந்த கோயில்ல சொல்றாங்க.
நாலாவது இங்க வந்து நோய்கள் குணமாகணும் அப்படின்றதுக்காக அவங்களோட மருந்து சீட்டுக்கள் முதற்கொண்டு மாத்திரைகள் முதற்கொண்டு இங்க வந்து கட்டி வச்சிருக்காங்க.
எந்திரம்,
எந்திரங்கள், அதுக்கப்புறம் கயிறு, அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் எனக்கு ஆச்சரியப்படுத்துன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா போட்டோ, டாக்டர் ஷீட்ல இருந்து இங்க நிறைய கொண்டு வந்து கட்டி அதை வந்து குணமாகணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வேண்டி இருக்கிறாங்க.
கயிறு, போட்டோ. அதான் இல்ல ப்ரோ, ஒருத்தர் வந்தாங்க, நான் கேட்டேன், சீட்டு கட்டிட்டு இருந்தாங்க.
அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தது. ஓகே ஓகே
அவங்களால ஹாஸ்பிட்டல்ல வந்து செலவு பண்ண முடியல அதிகமா, அதனால வந்து மாத்திரை சாப்பிட்டே இருக்க முடியலன்னு சொல்லி போட்டு இங்க க வீடியோல பார்த்துட்டு வந்து இந்த கோயில்ல வந்து அந்த சீட்டை கட்டி வேண்டுதல் வச்சுட்டு போய்க்கிறாங்களாம்.
ம் ம்
இப்போ ஓரளவுக்கு பரவ பரவாயில்ல, எனக்கு உடம்புக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்றாரு அவர் ஒருத்தர் பெரியவர்.
ம் அப்படிங்களா?
நான் உங்களை கூப்பிட்றக்குள்ள நீங்க வந்து அந்த தேங்காய் டிஸ்டி சுத்திட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அங்க போயிட்டீங்க.
அதாங்க அதாங்க இந்த மாதிரி இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இந்த கோயில்ல வந்து நல்லா ஆகுது அப்படின்ற மாதிரியான பல தகவல் வந்து சொல்றாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதாவது டிஸ்ட்ரிக்ட் பில்லி சூனியம் ஏவல் இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த தேங்காயில ஒரு பதினெட்டு சுத்து கைத்துல வந்து சுத்தி அதை வந்து உடம்பு ஃபுல்லா நம்ம திஷ்டி கழிச்சு எடுத்து வச்சு அடிச்சோம்னா அது அப்படியே தெறிக்குது. அப்படி உடைச்சோம்னா பாத்தீங்கன்னா நம்மளோட திஷ்டி எல்லாம் கழியுதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட கடன் பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னா காசு ஒரு ரூபா காசு எடுத்து அம்மனை நல்லா தரிசிச்சுட்டு செவுத்து மேல ஒட்டிட்டு வந்தா நம்மளோட கடன் பிரச்சனைகள்லாம் தீருது அப்படின்ற மாதிரியான பல தகவல்கள் இந்த கோயில இருக்கிறதுனால தாங்க தினம் தினம் மக்கள் வந்த வண்ணமே இருக்கிறாங்க.
ஆ,
ஒரு பெங்களூர்லயே பல கோயில்கள் இருந்தாலும் இந்த கோயிலை நோக்கி படையெடுத்து வர்றதுக்கு காரணம் இந்த ரீசன் தான்.
அந்த கருப்பட்டி குண்டு கருப்பட்டியில் தீபம் போடுறாங்கல்ல அது.
குண்டு கருப்பட்டி.
ஆ,
ஓ அப்படியா? நான் அந்த விஷயத்த பார்க்கல. பட் ஆனா
முன்னாடி அந்த கோயிலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கருப்பட்டி தச்சோடு பாக்ஸ்ல அதை அப்படியே தட்டத்துல வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே தீபம் போடுறாங்க.
ஓகே ம் ம் கருப்பட்டி மூலமா தீபம் போடுறாங்க.
ம், தீபம் போடுறாங்க.
அதுக்கப்புறம் ஆஹ் ஊமத்தங்காய் வந்து இங்க அம்மனுக்கு ரொம்ப விருப்பமான ஒண்ணு அப்படின்றதுனால ஆஹ் இங்க அதையும் கொண்டு வந்து வச்சு வழிபாடு செய்யறாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயிலோட இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய காட்டேரி அம்மனை மாதிரியே ஒரு மிகப்பெரிய சிலை, கிட்டத்தட்ட இருநூத்தம்பது அடிக்கும் மேலன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் சான்ஸே இல்லை ப்ரோ பாக்குறதுக்கு.
எங்கேயுமே வந்து இருநூத்தம்பது அடியில இது வரைக்கும் நான் சிலையே பார்த்தது இல்லை.
இரநூத்தி ஐம்பது அடி உயரத்துக்கு ஒரு சிலை ஒன்று கட்டிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு அந்த ஃபுட்டேஜ் வந்து மாண்டேஜா போடுறேன். ஒரு மூணு நாலு வருஷம் ஆயிரும்னு நினைக்கிறேன். ரெண்டு மூணு வருஷம் போது முக்கால்வாசி முடிச்சிருவாங்க கண்டிப்பா. அப்படி கட்டி முடிச்சிட்டாங்க அப்படின்னா இதுதான் உலகத்திலேயே பெரிய காட்டேரி அம்மனோட சிலையா இருக்கும்.
இந்த கோயிலை வந்து ஃபுல்லாக நாங்கள் ரவுண்ட் அடிச்சோங்க. என்னென்ன வழிபாடு தான் இருக்குது, எப்படி எப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாமே நாங்கள் வந்து கவனித்தோம். இப்போவே நீங்கள் பார்த்துருப்பீங்க என்னென்ன வழிபாடெல்லாம் இங்கே இருக்குது அப்படின்ற மாதிரியெல்லாம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப பழமையான ஒரு முந்நூறு வருஷத்துக்கு மேலே பழமையான ஒரு கோயில்னு சொல்கிறாங்க. இந்த காட்டேரியம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய பெரிய ஆலமரம் கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு மேல் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வீக் டேஸில் கம்மியாக தாங்க வராங்க. பட் ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நாள் மட்டும்தாங்க இங்கே அதிகமாக மக்கள் வந்த வண்ணமே இருக்கிறாங்க. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து ஒஸ்கோட் அப்படின்ற ஏரியா, அங்கேருந்து கம்பளிபுரா அப்படின்ற இடத்துல தாங்க இந்த காட்டேரியம்மன் கோயில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒஸ்கோட்லேருந்து கம்பளிபுராவுக்கு வரக்கு ஃப்ரீ பஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே எப்போவுமே அன்னதானம் போடுறனால இங்கே வந்து எல்லாருமே திருப்தியாக சாப்பிட்டு வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் தாங்க போகிறாங்க. வாய்ப்பு கிடைச்சா இந்த கோயிலுக்கு ஒரு டைம் போயிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் வேறு எங்காவது கோயில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்களும் அப்படி எல்லா பக்கமும் சுற்றி வழிபாடெல்லாம் செஞ்சு நல்லா திருப்தியாக சாப்பிட்டு ஒரு மதியான டைமில் கிளம்ப ஆரம்பிச்சோங்க. கரெக்டாக நைட் ஒரு ஏழு எட்டு மணிங்கும் போது நாங்கள் மறுபடியும் திரும்பி அந்தியூர் வந்து ரீச் ஆகிட்டோம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டே ட்ரிப் மாதிரி தாங்க இது வந்து அமைஞ்சது நல்லபடியாக. நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வரீங்க அப்படின்னா பத்திரமா பார்த்து போயிட்டு வாங்க. நன்றி.